மீனராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி. ஆனால் ஜென்ம சனி என்ன அப்படின்னா, ஒரு எதிரி வீட்டில் உக்காந்து இருக்கிறதுனால குதர்க்கங்களை ஏற்படுத்துவார். உங்கள் மனசில் குதர்க்கத்தை ஏற்படுத்துவார், உங்களை கெடுப்பார், உங்களுக்கு அதீத தைரியத்தை கொடுப்பார். இந்த சமயத்தில் தான் உங்களை கொண்டு போயிட்டு பணத்தை தப்பான பிஸ்னஸில் பணத்தை முதலீடு பண்ண வைப்பார். உங்களை கொண்டு போயிட்டு வேலையை விட்டு ரிசைன் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்க வைப்பார். உங்களை கொண்டு போயிட்டு ஷேர் ட்ரேடிங் பண்ணுறேன்னு வைப்பார். இல்லாட்டி ச சம்பந்தமே இல்லாத, அதாவது நம்பவே முடியாத விஷயத்துலலாம் கொண்டு போய் பணத்தை போட சொல்லுவார். கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் இதிலெல்லாம் போய் பணத்தை போட வைக்கிறதுக்கு இவர் காரணமாக இருப்பார். அதாவது எது நமக்கு லீகலாக இல்லையோ அந்த இல்லீகல் வழியில் போய் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு இவர் தயங்க மாட்டார். ஸோ அதனால் சனி உங்களுக்கு மாதம் முழுவதும் கெடுபலனை கொடுத்தாலும் குரு உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை ஏற்படுத்துறதுனால சில முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. சில முதலீடுகள், சில அதிர்ஷ்ட பணம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்ட பணம் வரும். தசமஸ்தானத்தை குருவும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறதுனால நேர்மையான வழியில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால், நேர்மையான வழியில் வேலை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதம் சப் தப்பிக்கலாம். குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால. ஆனால் அதே சமயம் ஆறாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் சில தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் அதே இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, செவ்வாய் ஆறாம் இடத்துல மற்றும் ஏழாம் இடத்துல மாத கடைசியில் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு, சனியின் பார்வையில் வராரு. நீங்கள் கேட்கலாம், இது வந்து ஒரு ரிஸ்கான அமைப்பாய் அமைப்பே சார் அப்படின்னு. குரு இருக்கிறது எதிரியோட வீட்டில், ச சனி இருக்கிறது எதிரியோட வீட்டில், குருவோட வீட்டில், செவ்வாய் இருக்கிறது புதனோட வீடு, எதிரியோட வீடு. ஆனால் இவங்களால் உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குமே தவிர அவமானம் ஏற்படாது. நண்பர்கள் விஷயத்தில், சக பணியாளர்கள் விஷயத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணலான்னா நீங்கள் தனிமையில் பண்ணினா பிரச்சனை இல்லை. எவங்க கூடயா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேர்றேன்னு சொன்னால் be ready for a loss. நான் இப்போவே சொல்லிடுறேன், நான் இதை ரெக்கார்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து எப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே பண்ணுறேன். இப்போவே சொல்கிறேன், நீங்கள் யார் கூடயா பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரசாங்க வகையில், நிலம் சார்ந்த வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதில் சார் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, வியாபாரத்திலையும் உங்களுக்கு பெருசாக நஷ்டம் ஏற்படாது, ஆனால் லாபமும் இருக்காது. ஸோ வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உடன் பணியாற்றுபவர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை. எதனால் அப்படின்னா அவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் கடன் வாங்குவீங்க. பணப்பற்றாக்குறையின் காரணமாக நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரி சார், இந்த மாதத்துக்கு உண்டான சாதகமான நாட்களை சொல்லுங்கள், எங்களுக்கு இது நெகட்டிவே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க.
ஜூலை ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணி வரை உங்களுக்கு சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும், வெற்றியை தரும். ஆனால் தடுமாற்றத்தை தரக்கூடிய, மன சோர்வை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை நான்காம் தேதி விடியற்காலை மூன்று மணி பத்தொம்போது நிமிடம் முதல் ஜூலை ஆறாம் தேதி மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது ஜூலை நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும். அதே மாதிரி மாத கடைசியில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஜூலை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும், அதாவது ஜூலை முப்பத்தொன்னுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ ஆகஸ்ட் மாத பிறப்பில் நீங்கள் வந்து தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனரா மீன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவியின் கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம் ஏற்பட்டு வாழ்க்கை துணையின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் வீட்டில் மட்டும் கொஞ்சம் உண்மையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தவங்க கிட்ட யாருக்கிட்ட சண்டை போட்டாலும் சரி தைரியமாக சண்டை போட்டுடலாம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது. அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் யாரிடம் பேசினாலும் உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பதவி சுகம் குறையக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தை விட்டு ஒரு சின்ன வருத்தம் காரணமாக பிரிவை சந்திக்கிறதுக்கு, அதுக்காக நான் நான் வெளியூர் போகிறேன் அப்படின்னு கிடையாது, உங்கள் வீட்டுக்குள்ளே யாருக்கூடையும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளும் உங்களுக்கு மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட உதவியும் கேட்க முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட்டும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் குழந்தைகளே உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய சூழ்நிலை. சுற்றி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்கீங்க. சரி, யார் எங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னா உங்களுடைய தாயார் உங்களுக்கு சப்போர்ட், உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், அவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் அவர்னால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு குரு ஓரளவுக்கு சாத சாதகமாக செயல்பட்டாலும் நிரந்தர வேலை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், அல்லது தரம் தாழ்ந்த வேலை, அல்லது உங்களுடைய வேலைக்கு உடல் சோர்வை தரக்கூடிய வகையில் சில வேலைகள் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் பெருசாக இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் பெருசாக இருக்காது. நிலம் சார்ந்த முதலீடுகளில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுமே தவிர எல்லாத்துலேயுமே செலவு தான், வருமானம் ஜாஸ்தி இருக்காது. அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா கடன் தான் ஓட்டி ஆகணும் இந்த மாதம் முழுவதும்.
பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பேங்க் லோனை கட்ட சொல்லி நெருக்குவாங்க. எங்கே கடன் வாங்குறதுன்னு தெரியாது. ஒரு பேங்க்லேருந்து வாங்கி கட்டலான்னா இந்த பேங்க்கில் ஏற்கனவே வாங்கின லோனையே கட்டலைன்ட்டு உங்கள் பேரில் ஒரு பிளாக் மார்க் இருக்குது, அதையும் உங்களால் சரி பண்ண முடியாது. ஸோ மொத்தத்தில் தடுமாற்றம் சூழ்நிலை தடுமாற்றம் சூழ்நிலை காரணமாக சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான முடிவுகள்னால் நான் வந்து அடுத்தவன்ட்ட எங்கேயாவது ஏமாற்றி ச சம்பாதிக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அது பண்ணால் மேலும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்க தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஜிஎஸ்டிக்கு பண்ண கட்ட வேண்டிய பாக்கிகள், இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய பாக்கிகள்னால் கரெக்டாக இருந்துக்கோங்க. பேங்க்கில் லோன் ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்க, கட்டி வாங்கியிருந்தீங்கன்னா அதை கட்டுறதுலையும் ஒழுங்காக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களும் உங்களுடைய பிஸ்னஸை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரி, இதை தான் எப்படின்னா உத்தியோகத்துக்கு போனீங்கன்னா உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் தொல்லை, உடன் பணியாற்றுபவர்களின் தொல்லைன்னு ஏகப்பட்ட குழப்பங்கள். சரி, இதெல்லாம் இருக்குது சார், எங்களுக்கு நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால், உங்களை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை பலத்தின் மூலமாக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். ஆனால் அது வெளியூராக இருந்தால் நல்லது. உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு போயிட்டீங்கன்னா இல்லை வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். லீகல் பிரச்சனைகள் இருக்காது. நான் உள்ளூரில் தான் இருப்பேன், எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு போக மாட்டேன், என் மனைவியை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கு மரியாதை குறை குறைவையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், நாங்கள் வந்து வேலைக்கு போகலை, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணோன்னா பிஸ்னஸ்லேயும் பணப்பற்றாக்குறை. ஸோ இந்த மாதத்தை தாட்டுவதற்கு என்ன பண்ணலாம், எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ரெண்டு வேலை பண்ணணும். ஒன்று, தினமும் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க எல்லாரும் பண்ணுற தப்பு சோம்பல் தன்மையோடு லேட்டாக எழுந்திருக்கிறது. அது பண்ணினீங்கன்னா சனிக்கு பிடிக்காது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சுறுசுறுப்பாக நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களுடைய நித்திய கர்மாவை செய்துவிட்டு, இல்லை தெய்வ வழிபாட்டை செய்துவிட்டு, வேலைக்கு வேலை இருக்கோ இல்லையோ வீட்டை விட்டு வெளில போயிடணும். வீட்டுக்குள்ளே இருந்தால் அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். வெளியில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் நீங்கள் விநாயகர் அகவல் படிப்பது விசேஷம். இந்த நாலரை டு ஆறு பீரியடில் விநாயகர் அகவலை படிப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக முடிஞ்சவங்க வீட்டில் விநாயகர் கணபதி ஹோமம் பண்ணுங்க. முடியாதவங்க சில கோயில்களில் பண்ணுறாங்க, நித்திய கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னை உள்ளகரத்தில் விஜய் கணபதி கோயிலில் நித்திய கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பணம் கட்டி கலந்துக்கோங்க. பணம் கட்ட முடியலையா அட்லீஸ்ட் அந்த புகை இருக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்து அந்த கடைசியில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கி நெத்தியில் இட்டுக்கோங்க. இதன் மூலமாக விநாயகரின் அருள் உங்களுக்கு கிடைத்து சமயோஜித புத்தியின் மூலமாக சனியின் பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். இதை தவிர எதிரிகள் தொல்லை, அரசாங்க தொல்லை, அரசியல் துறை சார்ந்தவர்களால் தொல்லைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு துர்கா சப்தஸ்லோகியை தினமும் மூன்று வேளை பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டு ஆரோக்கிய அமைதி ஏற்பட்டு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலையை அந்த துர்க்கையும் அந்த விநாயகரும் தாயும் மகனும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு உதவிக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்ய உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.